சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் பதவி பறிபோவது உறுதிதான் என்ற தகவலை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சென்னையில் தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துரையாடல் பொழுது பேசியதுதான் தற்பொழுது தமிழகம் முழுவதும் வைரலாக பரவி வருகிறது. திமுகவினர்கள் தமிழக டாஸ்மாக் மெகா ஊழல் செய்ததை மறைக்கும் விதமாகத்தான் ஹிந்தியை இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக வெறுக்கிறார்கள் என்பதை மாற்றும் விதத்தில் தமிழகத்தில் தென் மாநிலங்கள் முதல்வர்களையும் வரவழைத்து தொகுதி பரிசீலனை போன்ற குழுக்களை தனியாக ஏற்பாடு செய்து வருகிறது. மத்திய அரசு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு இன்னும் 2 ஆண்டுகள் முதல் 3 ஆண்டுகள் வரை ஆகும். அதற்கான அடித்தளம் கூட இப்பொழுது மத்திய அரசு போடவில்லை. ஆனால் இவ்வளவு ஆவேசப்படுவதற்கு திமுகவிற்கு என்ன அவசியம்? அதுவும் மக்கள் மத்தியில் தமிழக டாஸ்மாக் ஊழல் பற்றி வெளிச்சத்திற்கு வந்துவிடக்கூடாது. தமிழக நியூஸ் பேப்பர்களில் மற்ற செய்திகள் ஹெட்லைனாக வர வேண்டும் என்றால் என்ன செய்யலாம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டுதான் ஸ்டாலின் அவர்கள் இவ்வாறான சதித்திட்டங்களை செய்து வருகிறார். ஆனால் மக்கள் யாரும் முட்டாள் கிடையாது. நீங்கள் சொன்ன 545 வாக்குறுதிகளில் 20% கூட நிறைவேற்றாத அரசுதான் திமுகவின் அரசு என்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு உங்களுக்கு நிதிகளை கொடுக்கவே இல்லையா? அதனை அனைத்தையும் நாங்கள் பட்டியலிடுகிறோம். நிச்சயமாக உங்களது உண்மை முகம் மக்கள் மத்தியில் வெளிச்சத்திற்கு வரும். நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு உங்களது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்வீர்கள். மீண்டும் இரண்டாவது முறை உங்களை முதல்வராக தமிழக மக்கள் தேர்வு செய்ய மாட்டார்கள் என்பதையும், 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் பிரச்சாரமே திமுகவின் குடும்பத்தினர்கள் செய்த ஊழல், திமுகவின் குடும்பத்தினர்கள் போதை மருந்து கடத்தல் செய்யக்கூடியவர்களுக்கு நெருக்கமாக இருந்தவர்கள் என்பதையும், அவர்களது பணத்தை எங்களது வங்கிகள் மூலமாக மாற்றியமைத்து சிக்கியதையும் நாங்கள் வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வருவோம் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியில் தமிழகத்தில் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமாக இருக்கிறது. பாதுகாப்பு இல்லாத சூழலை ஏற்படுத்திய திமுகவினர்கள் எதற்காக ஆட்சியை அமைக்க வேண்டும்? ஊழலையும் சொத்துக்களையும் பெருக்குவதற்கு மட்டும்தான் திமுக ஆட்சி நடத்தி வருவதாகவும், மக்களுக்கு பயனடையக்கூடிய வகையில் இதுவரை சொல்லும் அளவிற்கு எந்த ஒரு திட்டங்களும் கிடையாது. தமிழை வளர்ப்பதாக கூறுகிறீர்கள், இதுவரை திருக்குறளுக்கு என்ன நல்லது செய்திருக்கிறீர்கள் என்பதையும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.